Tamil voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Jothidar Kasi Sanjeev Kumar பேசுகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா, தானம் செய்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. நிறைய வந்து புண்ணியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்கிற ஒவ்வொரு தானமும் வந்து மற்றவங்களுக்கு உதவியாகவும் இருக்கும். பட் சில தானங்கள் வந்து செஞ்சால் அந்த தானங்கள் வந்து நமக்கு நல்லது இல்லாமல் தீமையாக முடியக்கூட வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது என்னென்ன தானங்கள் பார்த்திங்கன்னா, முதல்ல வந்து இந்த மாதிரி பழைய பொருட்கள், அதுக்கப்புறமேட்டு கிழிஞ்ச பொருட்கள், இது தானமாக பண்ண கொடுக்கும்போது நம்மக்கிட்ட இருக்கிற அதிர்ஷ்டம் போய் துரதிருஷ்டம் நம்மளை துரத்த வாய்ப்பு ரொம்ப அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கத்தி, அப்புறமேட்டு கத்திரிக்கோல், இந்த மாதிரி ஊசி, இது மாதிரியான ஷார்ப்பான விஷயங்களும் தானம் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுக்கும்போது நம்ம கூட துரதிருஷ்டம் வர்றது மட்டும் இல்லாமல் தம்பதிகளுக்கு இடையே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிவும் இருக்கும், அதிக வாக்குவாதமும் அங்கே இருக்கும். பழைய உணவும் தானம் கொடுக்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் பழைய உணவு தானம் கொடுத்தீங்கன்னா அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நம்மளுக்கு கோர்ட் கேசஸை கொடுக்க சான்சஸ் இருக்குது. அதனால் அதுக்கப்புறமேட்டு வரவுக்கு மீறிய செலவு செலவு அதிகப்படியாக இருக்கவும் சான்சஸ் இருக்குது. முக்கியமானது இன்னொன்று தொடப்பம். அதாவது தொடப்பத்தை வந்து யாருமே தானமாக கொடுக்க மாட்டாங்க, மோஸ்ட்லி வாங்கவும் மாட்டாங்க. ஒருவேளை தொடப்பத்தை தானமாக கொடுத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற வந்து மகாலட்சுமியே வந்து நம்ம தானமாக கொடுக்குறதுக்கு சமானம். புரியுதுங்களா? ஸோ அதனால் தொடப்பத்தை தானங்க கொடுத்தவங்க வாழ்க்கையில் வந்து பெருசு பெரிய அளவில் முன்னேற வாய்ப்புகள் இல்லை. அப்புறம் கடைசியானது பிளாஸ்டிக்கு. பிளாஸ்டிக் கண்டிப்பாக வந்து நம்ம எப்போவுமே தான தர்மம் பண்ணக்கூடாது. பிளாஸ்டிக் பொருட்களை தான தர்மம் பண்ணுறது மூலிமா துரதிருஷ்டம் மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லாமல் பெரிய தடைகள் அதிகமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. புரியுதுங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரியான பொருட்களை வந்து எப்பவுமே நாம் தானம் தர்மம் பண்ணவே கூடாது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.